I C D S உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Poshan tracker செயலியில் புகைப்படம் A W C photo அது வந்து டெய்லி ட்ராக்கிங்கில் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம Anganwadi Kutties சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபுங்கிறத ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே பர்சனலைஸ்டில் ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போல் இன்னும் பல வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஹோம் பேஜில் டெய்லி ட்ராக்கிங் தினசரி கண்காணிப்புன்னு இருக்கும் இல்லையா, அதில் டெய்லி ட்ராக்கிங்கிறத நான் வந்து இப்போ கிளிக் பண்ணிடுறேன். அதை கிளிக் பண்ண உடனே இப்போ நீங்கள் வந்து அங்கன்வாடி மையம் திறந்தது அப்படின்னு வந்து கொடுத்துருவீங்க கொடுத்துருவோம் இல்லையா. அதுக்கு கீழே அடுத்ததாக வந்து A W C photo அப்படிங்கிறது இப்போ வந்து புதுசாக வந்து Poshan ட்ராக்கரில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அது நிறைய பேர் வந்து ஃபோட்டோ வந்து எடுக்கிறது இல்லை, அதை எப்படி எடுக்கணும் கரெக்டாக அப்படிங்கிறதான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த A W C photo அப்படின்னு போட்டு நாட் கேப்சர்டுன்னு இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகுது இல்லையா. அதில் வந்துட்டு பாருங்கள், கேப்சர் A W C photo அப்படின்னு சொல்லிட்டு capture any one activity such as providing H C M distribution, morning snacks, pre school education etcetera அப்படின்னு இருக்கும். அதாவது நீங்கள் என்னென்னா உங்கள் சென்டரில் வந்துட்டு எந்த நேரத்தில் வந்துட்டு குழந்தைங்க அதிகமாக இருக்காங்களோ அந்த டயத்தில் நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கலாம். அது என்னென்னா ஹெச்சிசிஎம் டிஸ்ட்ரிபியூஷன்னா என்ன, மதிய உணவு கொடுக்குறத எடுக்கலாம். மார்னிங் ஸ்நாக்ஸ்னால் சிற்றுண்டி காலையில் உருண்டை கொடுக்கும்போது எடுக்கலாம். அப்புறம் ப்ரீ ஸ்கூல் எஜுகேஷன் இது நடத்தும் போது நீங்கள் வந்து எடுக்கலாம். இந்த மாதிரி எந்த ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணும்போது எப்போ வந்து உங்கள் சென்டரில் அதிகமான குழந்தைகள் எல்லோரும் ப்ரெசன்ஸ் ஆகிருக்காங்களோ அப்போ வந்து எடுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து எப்படின்னா இப்போ உங்களுக்கு இருக்குது, இதில் வந்து ஒரு ப்ளூ கலரில் இந்த click the camera icon to capture ஃபோட்டோன்னு இருக்குது பாருங்கள், ப்ளூ கலரில் ஊதா கலரில் இருக்குல்ல, அதை நான் வந்து கிளிக் பண்ணுறோம். அதை நீங்கள் இப்படி கிளிக் பண்ணீங்கன்னா, நீங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்கன்னா என்ன கேட்கும்னா, allow Poshan tracker to take picture and record வீடியோன்னு இருக்குது. அதுக்கு வந்து ஒயில் யூஸிங் the app அப்படின்னு வந்து கொடுங்க. உங்களுக்கு வந்து வேறு ஸ்மார்ட் ஃபோனில் இதை தவிர வேறு என்ன வந்தாலும் அலோவ் அப்படின்னு வந்து கொடுத்துருங்க. இப்போ வந்து கேமரா வந்து நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆயிடுது இல்லையா. இப்போ நீங்கள் வந்து எந்த பிளேஸில் வந்து நிற்கிறீங்களோ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு ஃபோட்டோ வந்து நார்மலாக ஃபோட்டோ எடுப்போம்ல, முன்னாடி ரவுண்டு மாதிரி இருக்குல்ல, அந்த ஃபோட்டோ வந்து கிளிக் பண்ணிடுங்க. இப்போது ஃபோட்டோ எடுத்து முடித்தோன்னே உங்கள் ஸ்க்ரீன்லேயே வந்து ரெண்டு வருது பாருங்கள். ரைட் சைடில் வந்து ஒரு டிக் இருக்கும், லெஃப்ட் சைடில் இன்ட்டு இருக்கும். இதுக்கு வந்து டிக்கு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து ரைட் சைடில் டிக் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட ஃபோட்டோ வந்து கேப்சர் ஆயிரும். ஓகேவா? இப்போ வந்து இந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு வந்து சேட்டிஸ்ஃபை ஆகலைன்னு வச்சுங்களேன், திரும்பியும் கேமரா ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், திருப்பியும் உங்களுக்கு கேமரா வந்து ஓப்பன் ஆகும். இதில் திருப்பியும் வந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுங்க. எடுத்து முடித்தோன்னே பாருங்கள், இப்போ உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து முடிச்சிட்டோன்னா திருப்பி ரைட் சைடில் இருக்க டிக்கை ப்ரெஸ் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து ஃபோட்டோ வந்துடுது. இப்போ என்ன வருதுன்னா, previously captured photo will be ரீப்ளேஸ்னா அதுக்கு வந்து சரின்னு கொடுங்க. ஏன்னா அது என்ன அர்த்தம்னா, ஏற்கனவே கொடுத்த ஃபோட்டோவை வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு இப்போ கரண்ட்டாக எடுத்தோம்ல ஃபோட்டோ, அது வந்து ரீப்ளேஸ் ஆயிரணும் அர்த்தம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து A W C photo அப்படிங்கிறதுல பச்சை கலரில் கேப்சர்டு அப்படின்னு வந்துடுது இல்லையா. நீங்கள் அதை திருப்பி கிளிக் பண்ணால் கூட நம்ம எடுத்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு திருப்பியே வந்து காட்டும்.
அது உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து திருப்பி கூட பேக் ஸ்பேஸ் கொடுத்து வந்து வெளியே வந்து வந்துடலாம். இப்படி தான் வந்துட்டு Poshan ட்ராக்கரில் தினசரி கண்காணிப்பு படிவத்தில் ஃபோட்டோ நம்ம வந்து பதிவு பண்ணுற முறை. ஓகேவா? உங்களுக்கு வேறு எதுவும் ஏதோ டவுட்டில் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்டையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்லையும் நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எந்த டாப்பிக்கை வச்சு Poshan tracker T N I C D S video போடணும்னு சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து போடலாம். Okay, thank you.